الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ரஜப் மாதம் பதினேழாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைத்தி அவர்கள் அல் இஹ்சான், இது வெற்றி இறை பொருத்தத்தின் வழியாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் கஹஃப் முப்பதாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறான், இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா. அதாவது செயல்களால் அழகான முறையிலே செய்தவர்களுக்குரிய கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இந்த வசனத்தை பொறுத்தவரையிலே ஒரு மோமினுடைய உள்ளத்திலே ஒரு மோமினுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியையும் ஒரு நன்மாராயத்தையும் தோற்றக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, நிச்சயமாக ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்த செய்தவர்களுக்கு இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, அழகான செயல் செயல்கள் செய்தவர்களுடைய கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் என்ற அல்லாஹுடைய வாக்கு ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ஒரு உறுதிப்பாட்டையும் நம்பிக்கையையும் தோற்றுவிக்கின்றது. ஒரு முஸ்லிம் அவனுடைய செயல்களிலே அவன் உண்மையாளனாக இருப்பான். அல்லாஹுடைய நீதத்தை அவன் உறுதி கொள்வான். அல்லாஹுடைய சிறப்பின் மீது அவன் உறுதி கொள்வான். இந்த வசனம் என்பது அவனுடைய செயல்பாடுகளிலே நான் நன்றா நல்ல முறையிலே நன்றாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு முஃமினுக்கு ஆர்வமூட்டக்கூடிய வசனமாக இது இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு மனிதன் அவனுடைய செயலை நேர்த்தியாக செய்ய வேண்டும், அழகான முறையிலே செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஏவுகின்றது, விரும்புகிறது. எவன் ஒரு மனிதன் அவனுடைய முயற்சிகளை அவன் தியாகம் செய்து அவனுடைய சக்திக்குட்பட்ட முறையிலே அவன் செயல்கள் செய்கின்ற போது அத்துடன் இஹ்லாசையும் அந்த உள தூய்மையையும் வளர்த்து கொண்டு அவனுடைய செயலை உறுதியாக நேர்த்தியாக செய்வான் என்றால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய செயல் உலக விடயமாக இருந்தாலும் மார்க்கம் சார்ந்த விடயமாக இருந்தாலும் அவன் அந்த செயலிலே அழகான முறையில் நடக்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே நடந்த அந்த மனிதனுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அவனை சங்கைப்படுத்துகிறான், அவனை நேசிக்கின்றான், அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரனாக அவனுடன் இருப்பதாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சான்று பகர்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த இஹ்சான் என்ற பண்பு விளக்கப்படுகின்ற போது சமூகத்திலே எத்தனையோ கோளாறுகளும் குளறுபடிகளும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இஹ்சான் என்ற பண்பு, அதாவது செயலிலே அழகான முறையை இழந்து விடுவது, செயல்களிலே பொடுபோக்காக நடந்து கொள்வது, வேலை நேரங்களிலே நாளை நாளை என்று பிற்படுத்துவது, உற்பத்திகளிலே பலவீன தன்மையை கொள்வது கொண்டு வருவது, அமானித மோசடி, பரிசுத்தத்திலே குறைபாடு, இவ்வாறு அனைத்து விடயங்களிலும் இந்த இஹ்சான் இழக்கப்படுகின்ற போது இந்த இஹ்சான் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக உலகத்திலே எத்தனையோ உறுதியான கடுமையான சட்ட திட்டங்களை எல்லாம் உருவாக்குகிறார்கள். காரணம், செயல்பாடுகள் அழகாக ஒழுங்காக நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக் கொள்வோமானால் அல்லாஹுடைய அந்த கோட்பாடு, அவனுடைய வழிகாட்டல், நபியுடைய வழிகாட்டலை நாம் எடுத்து பார்ப்போமானால் இவைகளுக்கெல்லாம் தீர்வாக நேர்த்தியான வழிகாட்டியாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆழமாக இந்த ஈமான் ஒரு மோமினுடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஹ்சான் என்பதை ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஹ்சான் என்றால் என்ன என்று விளங்கப்படுத்தும் போது கூறுகிறார்கள், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ், நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்று நீ வணங்க வேண்டும். நீ அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற இந்த உணர்வுதான், இந்த எண்ணம் தான் இஹ்சானாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை நமக்கு தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த இஹ்சான் என்பது நமது எல்லா விடயங்களிலும் இருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஹ்சானை எல்லா விடயங்களிலும் எழுதியிருக்கிறான். எனவே அனைத்து விடயங்களிலும் நான் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துடன் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த இஹ்சான் என்ற வார்த்தை குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த அல்லாஹ் அல்லாஹ்வை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் வணங்குவது, உதாரணமா தொழுகை, நோன்பு, ஹஜ், உது, தர்மம், எல்லா விதமான வணக்கங்களிலும் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்துடன் வணங்குகின்ற போது நிச்சயமாக அந்த வணக்கங்கள் மிகவும் நேர்த்தியானதாக, அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணம் உருவாக்கப்படுகின்ற போது பயத்துடன் அச்சத்துடன் தெளிவாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இது ஏற்படுத்தும். எவனுடைய உள்ளத்திலே இந்த எண்ணம், இந்த பண்பு வளர்க்கப்படுகின்றதோ அவனுடைய பண்பாடுகளிலே அவனுடைய நேர்த்தியான விடயங்கள் வெளிப்படும். அது மாத்திரமல்ல, அவனுடைய செயல்களிலே மிகவும் பொருத்தமான அழகான முறையிலே அது வெளிப்படுவதோடு உலகிலே அடியார்களுக்கும் உலக நிலைமைகளும் சீர்பெறுவதற்கும் இந்த எண்ணம், இந்த ஈமான் ஒரு அடிப்படையாக அமையும். அவ்வாறு அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துடன் வணங்குகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே மன தூய்மை என்பது உருவாகும். அல்லாஹ் என்னை எல்லா விடயங்களிலும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த முராகபத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு என்பது அவனுடைய உள்ளத்திலே என்றும் உயிரோட்டமாக அவனை உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அது வணக்கமாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் இன்னொரு என்ன விடயங்கள் வாங்குவது விற்பது எதுவாக இருந்தாலும் அந்த அபுதல்லாஹ கஅன்னக தராஹ், நீ பார்ப்பது போன்று அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நீ பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்துடன் உனது செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற இந்த உயரிய விரிவான பொருளை கொண்ட இந்த எண்ணம் உண்மையிலே ஒரு எல்லா விதமான மனிதர்களையும் பலதரப்பட்டவர்களையும் உயிரோட்டம் உள்ளவர்களாக ஒரு நல்லவர்களாக மாற்றுவதற்கு இது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அது ஆசிரியராக இருக்கலாம், வைத்தியராக இருக்கலாம், இன்ஜினியர் பொறியியலாளர்களாக இருக்கலாம், அல்லது பொறுப்பாளர்களாக இருக்கலாம். இந்த எண்ணத்தை வளர்க்கின்ற போது ஆசிரியர் என்னை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், வைத்தியர் என்னை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பொறியியலாளர் என்னை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இவ்வாறு அனைத்து தரப்பினர்களும் இந்த உணர்வை வள வரவழைத்துக் கொள்கின்ற போது உண்மையிலே அவர்களிடத்திலே நேர்த்தியான செயல்கள் மாத்திரம்தான் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அந்த இவ்வாறாக நேர்த்தியான செயல் வெளிப்படுகின்ற போது, இந்த இஹ்சான் அடிமனதிலே ஆழமாக குடிக்கொள்ளுகின்ற போது, நயவஞ்சகத்தனம் என்பது, பெருமை என்பது, அல்லது பொறுப்பாளருக்கு பயந்து அல்லது அதிபருக்கு பயந்து செய்ய வேண்டும் என்ற அந்த கேவலமான கீழ்த்தரமான செயல்களெல்லாம் விடுபட்டு அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், படைத்தவன் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணம் வளர்க்கப்படுகின்ற போது அவனுடைய எல்லா விதமான நிலைமைகளும் சீராக நேர்த்தியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, சமூகத்திலே குழப்பங்களும் முறைகேடுகளும் ஏற்பட்டதற்கான காரணங்களை நாம் பார்ப்போமானால் இந்த ஹிசானிலே ஏற்பட்ட பலவீனம்தான், வேலைகளிலே ஏற்பட்ட குறைபாடுகள் தான் இந்த குழப்பங்களுக்கும் சீர்கேடுகளுக்கும் ஒரு காரணமாக அமைந்திருப்பதை காணலாம். எந்த ஒரு மனிதன் தனது வணக்கத்தில், தொழுகையில், தனது நடவடிக்கைகளில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துடன் இருக்கின்ற போது அவன் உண்மையான முஸ்லிமாக வாழ்வான். அவன் நம்பிக்கையாளனாக அவனுடைய செயல்களிலே அழகான முறையிலே நடைபெறக்கூடிய, அதே போன்று தொழில்களிலே நேர்த்தியாக செய்யக்கூடிய, அவனது பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் அவனது குழந்தைகளும் அருள் புரியப்பட்டதாக இருக்கும். இவ்வாறு அவன் நடக்கின்ற போது அல்லாஹுடைய பாதுகாப்பும் அருளும் நேசமும் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கும்.
யுஹிப்புல் முஹ்சினீன், இஹ்சானாக நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இஹ்சானுடன் நடப்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வாறாக ஏராளமான திருக்குர்ஆன் வசனங்களிலே இந்த இஹ்சானை பற்றி, அழகான முறையிலே நடந்து கொள்வதை பற்றி கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஹ்சானுடன் நடக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை பற்றி கூறும்போது ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், அந்த நல்ல முறையிலே ஈடுபட்ட அந்த நல்லவற்றுக்கு நல்லவற்றை தவிர கூலி வேற ஏதும் கிடைக்குமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான். எனவே நல்ல முறையிலே அழகான முறையிலே நடக்கின்ற போது நல்லவைதான் அழகானவைதான் கிடைக்கும் கிடைக்கும் அத்துடன் அதற்கு மேலதிகமாகவும் கிடைக்கும் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போன்று நபிமார்கள், சாலிஹானவர்கள், நல்லவர்களுடைய வாழ்விலே நடைபெற்ற விடயங்களை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தையுடன் நேர்த்தியாக அழகான முறையிலே நடந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது சந்ததியிலே அழகான நேர்த்தியான அதாவது குழந்தைகளை உருவாக்கி இருப்பதை நாம் காணலாம். இதனை அல் குர்ஆனிலே சூரா அஸ்-சாஃபாத் நூத்தி இருபது இருபத்தி நூத்தி இரண்டாவது வசனத்திலும், அதே போன்று சூரா அல் மரியம் நாற்பத்தி மூன்றாவது வசனம் நாற்பத்தி ஓராவது வசனங்களில் நாம் காணலாம். எனவே இப்ராஹிம் நபியுடைய அந்த நேர்த்தியின் காரணமாக அவர்களது குழந்தை நல்ல முறையிலே நடைபெற்றதை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்களாக இருந்தார்கள், பத்தினித்தனத்துடன் அமானிதமாக அவர்கள் இருந்தார்கள். இவைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத் என்பதை உணர்ந்து நன்றி உடையவர்களாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபித்துவத்தையும் தலைமைத்துவத்தையும் உயர்ந்த இடத்தையும் கொடுத்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்ததை நாம் சூரா யூசுப் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இருபத்தி மூன்றாவது வசனங்களில் நாம் காணலாம். அதே போன்று நபி யூஸ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது மிகவும் பொறுமையாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஏராளமான அழகானவைகளை கொடுத்து அவர்களை நேர்த்தியானவர்களாக கௌரவமானவர்களாக அல்லாஹ் மாற்றி இருக்கிறான் என்பதை சூரா அஸ்ஸாத் நாற்பத்தி நாலாவது வசனம், அம்பியா எண்பத்தி நாலாவது வசனங்களிலே காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அந்த ஹிரா குகையிலே நபித்துவம் கிடைக்கின்ற போது அவர்கள் பயந்த நிலையிலே அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து கூறிய போது அவர்கள் அப்ஷிர், நன்மாராயம் கூறுங்கள், அதாவது சுபசோபனம் கூறி அவர்களுக்கு சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். அவர்களுடைய செயல்களை கூறி அவர்களை புகழ்ந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை ஆசுவாசப்படுத்தினார்கள், அமைதிப்படுத்தினார்கள், நிதானப்படுத்தினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய நேசம் மிகவும் தெளிவானதாக, நேர்த்தியாக, அழகானதாக இருந்ததின் காரணமாக கலீஃபாக்களிலே முதன்மையானவராக நபி அவர்களால் போற்றப்படக்கூடியவர்களாக மாறியிருந்தார்கள். அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வ செழிப்புகளை கொடுத்தான். அவர் அவைகளுக்கு அவர்கள் நன்றி உடையவர்களாக இருந்தார்கள், இஹ்சானாக நடந்து கொண்டார்கள், அவர்களை அல்லாஹ் மேன்மையாக்கினான் என்பதை அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த இஹ்சான் என்பது, நல்லுபகாரம் என்பது, அழகான முறையிலே நடப்பது என்பது ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். இஹ்சான் ஒரு மனிதனிடத்திலிருந்து வெளிப்படுகின்றது என்றால், அழகானவை ஒரு மனிதனிடத்து வெளிப்படுகின்றது என்றால் அது அவனுக்குத்தான். அல் குர்ஆன் கூறுகிறது, இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லி அன்ஃபுசிக்கும், நீங்கள் நல்லவற்றை செய்தால், அழகானவை செய்தால் அது உங்களுக்குத்தான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே நாம் ஆழமாக அடிமனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். என்னிலிருந்து, என் புறத்திலிருந்து ஒரு நல்லவை வெளிப்படுகின்றதா? பிறருக்கு நான் உபகாரம் செய்கின்றேனா? பிறருக்கு நல்ல முறையிலே நடந்து கொள்கின்றேனா? அது எனக்குத்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே பிறருக்கு தீங்குகள் செய்கின்ற போதும் அதுவும் எனக்குத்தான் என்பதை உணர்ந்து நல்லவைகள் மாத்திரம் எம்மிடத்திலிருந்து வெளிப்படுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த இஹ்சான் என்பது அல்லாஹ் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும், செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த உயரிய பண்புடன் வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.